Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நான்காம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் ரெண்டு வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பொது பலனை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் புத பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கார். அவரோட செவ்வாய் இருக்கார். இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிநாதன் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போகிறார். ஒரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பான பலன். ஆக அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துக்கு போகும்போது ஒன்று, நீங்கள் யாருக்காவது பெரிய லெவலில் உதவி பண்ணுங்கள், தேவையில்லாத செலவினங்கள் உங்களுக்கு குறையும். இல்லைன்னா எட்டு, தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்களை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதுதான் கிரகத்தினுடைய தன்மை. ஸோ இந்த மதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷன் செவ்வாய், அவர் உங்களுடைய கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சஞ்சரிக்கிறார். அந்த சுக்கிரன் உங்களுக்கு ஏழில் இருக்கார், சூரியன் எட்டில் இருக்கார். ஆக வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். எப்பயுமே மிதுன ராசிக்கு வரக்கூடிய காலங்களில் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். ஆக ஏதாவது ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வேலையில் உங்களுக்கு வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்கும். ஆனால் உங்களுடைய படித்த படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய வேலைக்கு தகுந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கிறதுல தான் நிறைய பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் எஃபெக்ட் எடுத்து உழைச்சாலும் அல்லது பாடுபட்டாலும் அந்த எஃபெக்ட்டுக்கான ரெகக்னைஸ் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், போராட்டம் இருக்குது. ஆகையினால மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு ஜாப் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் நல்ல வேலை கிடைக்கும். ஒரு வேளை வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், வேலை இருக்குது. ஆனால் அந்த வேலையில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலை, அதற்கான சம்பளங்கள் கிடைப்பதில் நிறைய தடை இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி செவ்வாயும் ஏழில் இருக்கிறதுனால உங்களுடைய கூட வேலை பார்க்கக்கூடிய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியரும் உங்களுக்கு உங்களுடைய கெரியரில் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் கூட கோச்சாரத்தில் உங்களுடைய கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு சுமாராக இருக்கிறதுனால நீங்கள் தான் எல்லாரையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. பின்னாடி திரும்ப அடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே நிறைய லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குன்னா பெருசாக ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி என்பது குறைவாகவே இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வேலையாட்கள் யாராக இருந்தாலும் அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. முதலே சொன்னேன், உங்கள் சுப்பீரியரையும் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கொலீக்ஸையும் அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ வேலையாட்களை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, வழக்குகள் இருந்தால் நீங்கள் ஹேரிங் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். வழக்குகள் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும், கண்டிப்பாக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, தேவை இருந்தால் லோன் வாங்குங்க. இல்லைன்னா அதுவும் நம்ம என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்கினோமோ அந்த காரியத்துக்காக அந்த பணம் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். லாபம், வருமானம், சம்பாத்தியம் நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபர்தராக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். இதுவரைக்கும் திருமணமே நடக்காமல் இருந்தவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மேரேஜ் டிலே ஆகிட்டு இருந்தவங்களுக்கு டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு அல்லது டிலே மேரேஜ் மறுக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறதாக இருந்தாலும் பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஆக இந்த மாதம் முழுவதும் சர்வீஸில் இருக்கிறவங்களுக்கு தான் ப்ராப்ளமே ஒழிய சொந்த பிஸ்னஸ் எந்த பிஸ்னஸ் பண்ணுறதாக இருந்தாலும் உங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதம் இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அப்பாவுடைய ஒரு உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் மிக பெரிய லெவலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். அதோட இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது கம்பெனி மாறணும் அல்லது பெரிய லெவலில் கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யோசித்து செய்யுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடுங்க. நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பத்தாம் இடத்துல ராகு பகவான் அவர் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அல்லது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். ஒரு பெரிய லெவலில் ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் சாதகமாக இருக்குது, முயற்சி பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆக வேண்டியது இருந்தால் இந்த மாதம் நடக்கும். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பதினோராம் அதிபதி செவ்வாய் பகவான் ஏழில் இருக்கார். உங்கள் பதினோராம் இடத்துல குரு பகவான் அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பக்கம் மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை. உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அதை டெவலப் பண்ணுங்கள். இல்லைன்னா நண்பர்கள் உங்களை விட்டு செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் வருமானங்கள் நல்லா இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த செலவினங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய மூணாம் அதிபதி சூரியன் எட்டில் இருக்கார். எல்லா விதமான உறவுகளையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அதாலையும் குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலையும் சரி, நெருங்கிய உறவினர்கள் விஷயத்திலையும் சரி, தேவையில்லாத மன வருத்தங்கள், மன கஷ்டங்கள், மன குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஏற்பட்டு விலகும். அது மட்டுமல்ல, நெருங்கிய உறவினர்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இது ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு, இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அந்த இடமாற்றத்தில்.
ப்ராப்பர்ட்டி எதுவும் ரொம்ப நாளாக சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி விற்பதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலையும் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பக்கம் வெற்றி கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் அதில் சின்ன சின்ன போராட்டங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு உங்களுக்கு கிரகங்கள் இந்த மாதம் காமிக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறதையும் காமிக்கும். உங்களுடைய லைஃப்பில் ஆம்பிஷன் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னவோ அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். ரொம்ப அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் இரு பார்க்குறாங்க, சனி பகவானும் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறதுனால வாழ்க்கையில் எப்பையெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள் இருக்கோ அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அது இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய நான்காம் அதிபதி புதன் ஏழில் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம், உங்களுடைய எஜுகேஷன்லேயே நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த லாபம் குறைவாகவே இருக்கும். நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா மகசூல் நல்லா இருக்குது, லாபம் நல்லா இருக்குது. உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் அவர் இந்த மாதம் ஏழாம் இடத்துல இருக்கார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு, லவ் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் பரவாயில்ல. நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். பப்ளிக் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுங்கள். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக பைரவருடைய வழிபாடு, அவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அம்பாளுடைய தரிசனம், எங்கெல்லாம் சிவஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்கள் குறையும். விநாயகருடைய தரிசனமும் ரொம்ப முக்கியமாக பண்ணுங்க. தெய்வ அனுகூலத்தால் நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.